என்ன பண்ற?
ஏதோ என்னையால முடிஞ்சது ஆட்டம்.
ஏய் என்னது
ஏதோ என்னையால முடியல கூட மத்தக்காரனை வச்சு செஞ்சு போடுவோம் வேலையை லவுக்குன்னு.
அவரே பாவம் செவனேன்னு உட்காந்துருக்கிறாரு.
அப்ப கொள்ளைக்காரன் சும்மா தான் இருக்கிறாரு, அவரை வச்சு கூட செஞ்சு போடுவேன்.
அந்த வேலைக்கு அவர் போறது இல்லடா. ஆமா,
இது எப்ப இந்த நேற்று கூட போயிட்டு தான் வந்தாரு.
எங்க அம்மா காலையில வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தாரு.
அதான் சொன்னேன், வீட்டுக்கு போயிட்டு வந்தாரு.
அடியே இருந்தாலும் சீராகிறதுக்கு தெய்வீக ராஜசபை இப்பேற்பட்ட ராஜசபையில அனைவற்று பேர் அமர்ந்திருக்கிறார்கள்.
போய் இருக்கட்டும். ஆமா, அமர்ந்திருக்கார்கள்.
அழகா கூத்து விட்டு அழகா கூத்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்மா.
இருந்தாலும் இன்று எதற்காக தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்று செய்துள்ளார்கள்?
இன்னும் முனியப்பனுக்காக ஒரு நாள் தேர்தலாவை கொண்டாடி ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து பங்காளிகளால் ஒன்றாக சேர்ந்து இன்று ஒரு தெருக்குத்தலை வைத்துள்ளாருமா.
ஆ ஆ யாருக்காக? முனியப்பன் பண்டிகை திருவிழா முன்னிட்டு இன்று ஒரு இரவு தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்று செய்துள்ளார்கள்.
ஆமா, செய்துள்ளார்கள்.
இருந்தாலும் இன்று அரங்கேற்று செய்துள்ள நாடகம் என்ன நாடகம்?
அருமையான நாடகம்.
எப்படி?
ஸ்ரீ மகா பாரத்துல ஒரு பாகமாய் விளங்கி வரக்கூடிய தூக்குராணி அமுக்குராஜா.
ஆ யார் அதுல தூக்குறாங்க, யார் அதுல அமுக்குராஜா?
இதுல யார வேணாலும் தூக்கலாம், யார வேணாலும் அமுக்கலாம். நான் அமுக்குவேன், யார வேணாலும் தூக்கலாம்.
பாவம் பையன், நான் அந்த நினப்புல தான் இருக்கிறவன் இருக்கு.
ஏம்மா, இன்னும் எட்டாம் நாள் சண்டை.
ஆமா,
என்னது அழுக்கு மூஞ்சினா
இல்ல
அழுமுஜாசுரன் சண்டை, அரவான் அழுமுஜாசுரன் சண்டை.
அடிகே அரவான் அலுபூஜன சண்டை.
அதேதான்.
அடிகே இப்ப கொண்ட நாடகத்துல தற்பார் விஷயமாக நான் வந்திருக்கும் போது அதுக்கு முன்பதாக இன்னும் கருப்பூர் வெள்ளாளப்பட்டி சேர்ந்த யாரு?
நாடகத்துல ஆமா. ஓய் ஆமா, யாரு?
நம்ம செல்வன் செல்வண்ணன், அதாவது கிராமிய Selvam Giramiya Therukoothu YouTube channel.
ஆமா, ஆ ஆ YouTube channel.
இந்த சேனல்ல எங்க போனாலும் நம்மளோடய வந்து வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு விடுறாரு.
ஆ ஆமா ஆ ஆமா, கையாலே வீடியோ எடுத்து ஆமா ஆ
அது மூலியமா நம்மளை எத்தனையோ பேர் கூப்பிடுறாங்க.
பாக்குறாங்க.
அப்படி இருந்தாலும் இந்த கிராமிய செல்வம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சரி, ஆ ஆமா, ஆ
அப்பதான் ஒவ்வொரு வீடியோ அவர் போட போட எல்லாத்துக்கும் ஒரு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும்.
வந்து சேரும்.
இருந்தாலும் எல்லாம் லைக் பண்ணுங்க.
இருந்துட்டாலாம். ஆ ஆ சரி, ஆ
இன்னும் அவரும் சரி, இன்னும் கூத்து பார்க்கறவங்களும் எந்த முகம் போனாலும் தங்க முகமாகி சீரு சிறப்புடன் எந்த நோய் நொடி இல்லாத இந்த முனியப்பன் கண்ணருள் பெற்று கோடாடி, அதாவது நீடோடி காலம் வாழ்ந்திருக்க வேண்டுகிறேன்.
ஆகி ஆமா ஆமா ஆ ஆமா ஆ ஆமா,
ராமோ ஜெயம்.
அப்படியே ஆகட்டும்.
கண்ணம்மா.
ஏம்மா?
ஆமா, டைம் எல்லாம் பாடிக்கல பாடிக்கல. நானும் இப்ப கொண்ட அதிரடியான ஆழகத்திலே என்னால வேலையில நான் வந்திருக்கும் போது நான் யார் என்ன
ஆ ஆமா, வேலையில நீங்கள் வந்தீங்களே யாரு? ஆ
அடியே நான் திறக்க மாதர் வச்ச அடியே அந்த மாதர் பெற்ற சுந்தரமாக வாழ்ந்து வந்த
போடுங்கம்மா.
அடியே நாகக்கண்ணி என்று நானே.
அப்படி
அடியே அது ஒயிலா. அடியே நாட்கள் என்று அது வாரே வாரே. அடியே வச்ச வீடு அழகி உச்சமில்லாத ரூபி. அடியே வச்ச வீடு அழகி உச்சமில்லாத ரூபி.
அப்படி அப்படி சாமி.
அடியே அண்ணே நடை நடத்தி பின்னே தடை கொடுங்க. அடியே நாகக்கண்ணி என்று வாது.
எம்மா
கண்ணம்மா, என் பெயர் வாயிலால் வஜினத்திரே.
ஓய்,
உங்கள் செகுதியில் நுழைஞ்சிச்சா இல்ல நுழையலையா?
இன்னும் நுழையலம்மா.
ஏன்
இன்னும் கொஞ்ச நேரம் ஆனா நுழைஞ்சிரும். ஆறு மணிக்கு மேல தான் நுழையும்.
குளிருக்கு சேர்லையா? கண்ணம்மா, மற்ற விலை அழகி உச்சமில்லாத ரூபி ஆயிரம் தாதிமார்கள் ஆளாத்தி எழுந்து நிற்கும்.
ஓய் ரூபி ஏந்திருக்கும்.
என் பெயரோ உளிவு என்று சொல்லக்கூடிய நாகக்கண்ணி என்று அழைக்கலாம்.
ஓ நாகக்கன்னி.
ஆமா
எம்மா, உங்களை பேரும் அழகான நாகக்கன்னியாக இருந்துட்டாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
அடியே, என்னை ஆசையாக அன்பாக பெற்று வளர்த்து வாழவு செய்தார்களே என் தாய் தந்தையா.
உங்களை மாலையிட்ட மன்னவர் யாரு? யாரு? யாருமா?
அவங்க யாரு? அவங்க எப்பேறு பட்டவங்க தெரியுமா?
யாரு?
அடியே அடியே, என்ன தவமா தவ கடந்தே.
அப்படி
அம்மா என்ன தவத்தீர பெத்த மாதா அண்ணையோ அண்ணையோ அடியத நாகலோகோ தன்னையாரோ
அப்படியா
அடியத நாகராஜ தந்தையாரே என் தோழிகளா
அப்படி
என்ன பத்து மாத தான் சுமந்து
எம்மம்மா ஓய்
கண்ணம்மா என்னை ஈண்டெடுத்த தாய் தந்தை யார் யா?
யாரு உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை?
நாகலோகத்தை பொறுப்படைய ஆண்டு வரக்கூடிய என் தந்தையாரோ நாகராஜன் என்று அழைக்கலாம்.
ஆண்டு வரக்கூடிய ஓ நாகராஜன்.
ஆமா, என் தாயாரோ கவரிமாதா என்று அழைக்கலாம்.
சரிம்மா. தாயார் ஆ ஓ கௌரி மாதா.
உண்மைதான்.
எம்மா
நாங்களோ ஒரு பாம்பு இனத்தை சேர்ந்தவர்கள்.
ஓ பாம்பு பாம்பு.
ஆமா, நான் நாகப்பாம்பு, நீ என்ன பாம்பு?
ம் நான்
ஒன்ன பாம்பா?
மதலக்காரன்னு சொல்ல வந்தேன். ஓய்
ஒன்ன பாம்பா? என்ன பண்ணுவ?
ஏம்மா ஏம்மா முழுங்கிடுவேன். ம்
கண்ணம்மா, நாங்களோ நாகலோகத்தை நாகக்கோட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் அம்மம்மா பதினெட்டு வயது தக்க பருவத்துக்கு வந்த பிறகு என்னை ஆசையாக அன்பாக என்னை மாலையிட்ட மன்னவர் அவர் யாரு?
இருந்துட்டாலும் உங்களை வளைத்த மன்னவர் வந்த பிறகு ஆ யாரு யாரு யார் யாருமா?
எந்த நாட்டை ஆண்டு வருகிறார்? உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா? இடம் தொலைவர
இனிமேதான் பண்ணணும். இடம் கிடைக்கல, சிக்கல, நெப்பு சிக்கல, இனிமேல் தான் தொலைவிட்டு இருக்கிறேன்.
இடம் தொலைவிட்டு இருக்கிற.
ஆ
போன மாசம் கூத்தாடிவிட்டு ஒரு பிள்ளை கூட்டிட்டு வந்து அது என்னாச்சு?
அது இடம் சரியில்லை.
சரி, யார்கிட்ட சொல்லவா?
ஆ
அடியே என்ன மாலை நல்ல தரித்ததோரு
அப்படி
அடியே என் மன்னவரி பேர சொல்வேன் ஏ தோழிகளா.
சொல்லுடி சொல்லுடி அம்மோய். அப்படி அப்படி
அடியே குருநாடு குருகூலம்மா குந்தி மக்கள் ஐந்து பேரு.
அப்படி
அடியே பதிவாள சந்திரகுலம் பாண்டு மக்கள் ஐந்து பேரு.
யார் யார் யாருப்பா?
என்ன மாலை நல்ல தரித்தார் அடியே.
அப்படியானே
அம்மா அந்த அர்ஜுன் அடியே
போய்
தோழி தட்டே.
அப்படி
அப்படி என்ன மாலை நல்லா தரித்ததோடு
எம்மம்மா உங்களை மாலை தெரிந்து வந்தவர் யாரம்மா?
என்னம்மா என்னை மாலையிட்ட என் மன்னவர் யார்?
யாரு?
அடியே குருநாடு குருகுலம் குந்தி மக்கள் ஐவர், பதிவாள சந்திரகுல பாண்டு மக்கள் ஐவர்.
ஓய் ஐவரஜக்கள் ஐவர்
ஐவரிலே இருவருக்கோ மூத்தவன், இருவருக்கோ இளையவன்.
இளையவன்.
நடுப்பிறந்த நாயகனாம் என் மன்னவர் அர்ஜுன மன்னன் என்று அழைக்கலாம்.
ஓ, நடுவில் பிறந்த நாயகன் அர்ஜுன மன்னனா?
ஆமாப்பா, ஆமா.
உங்களை கணவர். சரி அம்மா, அர்ஜுன மன்னனுக்கும்
நீ கேட்கலாம் எப்படிங்கன்னு.
எப்படி?
நீங்களும் ஒரு பாம்பு இனத்தை சேர்ந்தவர்கள்.
ஆமா, எப்படி ஒரு எப்படி கல்யாணம் பண்ணீங்க?
என்னது
பாம்பு போய் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்?
கண்ணம்மா, நாங்களும் ஒரு பாம்பு கூட்டத்தை சேர்ந்தவர்கள்.
ஓய் ஆமா,
அவரு ஒரு ராஜ வம்சத்தில் பிறந்தவர்கள்.
பிறந்தவர்.
எப்படிமா உங்களுக்கு இருவரும் திருமணம் ஆச்சுன்னு கேட்கிற கண்ணம்மா.
எப்படி ஆச்சு? ஓய் பகவான
அடியே ஒரு நாள் ஒரு தினம், அதாவது என் அக்காகப்பட்டவள் பாஞ்சாலி வருடத்துக்கு ஒருமுறை ஒரு கணவனோட வாழ்ந்திருப்பார்கள்.
எப்படி ஆனது? சரி. ஆ ஆமா.
அப்பொழுது மற்ற கணவர்கள் பார்த்து விட்டால் சாப விமோச்சனம், சாபம் வந்துவிடும்.
ஆ ஓஹோ, சாபம் வந்துவிடும்.
எப்படியாப்பட்ட சாபம்?
ஆ எப்படி?
ஒரு கணவனோட ஒரு வருடத்தில் இருக்கும் பொழுது மற்ற கணவன்மார்கள் பார்த்தால் அதாவது ஒரு ஆண்டு காலம் கானகத்தில் வாழ வேண்டும்.
ஆ ஆ கானகத்துல.
ஆமா, அப்படி தருமரா தருமரும் பாஞ்சாலி அம்மனும் இருவரும் இருக்கும் பொழுது அர்ஜுன் மன்னனாக பார்த்து விட்டார்.
சரிம்மா. ஆ ஆ சரி. ஆ ஓ, அர்ஜுன மன்னன்.
ஆமா, பார்த்த பிறகு அவருக்கு சாபம் வந்து விட்டது.
ஆ சரி. சாபம்.
ஒரு ஆண்டு காலம் கானகத்திலே வாழ வேண்டும்.
சரி.
அப்பொழுது அந்த கானகத்துக்கு வரும் பொழுது எங்க நாகலோகத்தின் வழியாக வரும்பொழுது அந்த கானகத்தில் என்னை பார்த்தார்.
ஆ ஆ வரும்பொழுது கானகத்துல.
ஆமா, என்னை பார்த்து விட்டு காதல் மோகத்தில் இருவரும் ஈடுபட்டு, ஆமா, பண்ணாது நடந்தாது நடந்து நடந்து போச்சு
சரிம்மா. ஐயோ, ஓஹோ, காதல் மோகத்துல காதல விட்டங்க.
நடக்காத்து நடந்து போச்சான்.
ஆ அடியே, நாங்கள் இருவரும் இல்லற சுகத்தில் ஈடுபட்டு, ஆமா ஆமா, என்ன காந்தர்வ திருமணம் செய்தார்.
அப்படி என்னப்பா நடக்காத்து நடந்து போச்சு? ஓ, எச்சி முக்கிய வேலை. சரி, காந்தர்வ திருமணம் சரிம்மா.
ஆமா, அப்ப அந்த கானகத்திலே திருமணம் செய்து அம்மா அந்த கானகத்திலே என்னை விட்டு விட்டு அதாவது அவரோட நாட்டுக்கு போயிட்டாரு.
ஆ ஆ சரி சரிம்மா.
மறுபடியும் வரன்ட்டு மறுபடியும் நாட்டுக்கு போய்விட்டார்.
ஆ போய்விட்டார்.
அப்பொழுது அர்ஜுன மன்னனுக்கும் இந்த நாகக்கண்ணிக்கும் அம்மா
ஆ சரி. ஆ ஏதோ குழந்தை குட்டி ஏதோ ஒண்ணு.
அடியே,
ஓய்
நீ கேட்கின்ற கேள்விகள்லாம் ஒரு கல்லு ஒரு கண்ணாடி மேல விழுந்தா எப்படி இருக்கும்?
ஆ நொறுங்கி போயிடும்.
அப்படி என் மனமாவது சுக்குநூறா உடைந்து விட்டது நீ கண்ணம்மா.
ஐயோ பாவம் பாவம், என்னம்மா ஆனது?
கண்ணம்மா,
ஓய்
அடியே, எனக்கும் அர்ஜுன மன்னனுக்கும்
எம்மா சரி
ஒரு பாலகன் பிறந்தான்.
யாரும்?
அடியே, அவன் யாரு?
ஓய் யாரு?
அவன் பேர் என்ன தெரியுமா?
என்ன எம்மா?
அடி, எனக்கு ஒரு மகன் பிறந்தான் அப்பா. என் தோழிகளா, அடியே, கண்ணம்மா,
என்னம்மா ஆனது?
என் தோழியே, என் பகிமாரே,
ஐயோ பாவம் பாவம், என்னம்மா ஆனது?
தோழிகளா, கண்ணம்மா,
அம்மா
அம்மா, என் மகனும் அடியந்தாரவ பாலனடியே.
அருவப்பாளனா?
கண்ணம்மா, என் மகன் யார் தெரியுமா?
எம்மா யாரு யாரு யாரு
அம்மா, எனக்கு ஒரு செல்வன் பிறந்தான் அடியே.
யார் யார் யாரு சாமி?
அடியே, எனக்கு ஒரு மகன் பிறந்தான் அம்மா.
அப்படி அப்படி.
அடியே, மகனும் பேர சொல்வேன் என் தோழிகளா.
ஐயோ
என் மகன் யார் தெரியுமா?
யார் யார் யாரு?
அம்மா என் மகனும் தான் அடியே அரவப்பால
ஓ அரவப்பாளன்
அரவ பால் என்று அழைக்கலாம்.
உங்களுடைய மகன்.
கண்ணம்மா,
என்னம்மா ஆனது? எம்மா
வாழைக்கு ஒரு குலை போல ஆசையாக அன்பாக நான் பெற்றெடுத்து என் மகன் யார் தெரியுமா?
யாரு யாரம்மா?
அடியே நாகார்ஜுனன் சொல்லக்கூடிய அரவ பாலன் என்று அழைக்கலாம்.
ஓய் ஆ ஓ அரவப்பாளன்.
அம்மா
சரி, எதுக்காக அழுது புலம்புறீங்க?
மகனை பேரு சொல்லும் போதே இப்படி அழுவுறீங்களே.
ஆ என்ன காரணம்?
அடியே எனக்கு என்ன நேர்ந்தது தெரியுமா?
ஓய்
என் மகன் என்ன ஆனா தெரியுமா?
என்ன அம்மா நேர்ந்தது? என்ன ஆனா?
கண்ணம்மா
ஓ பாவம் பாவம்.
ஐயோ அம்மா மாட்டு நல்ல கண்ணம்மா
ஓய் அம்மோய்
ஐயோ அம்மா மடிந்தானம்மா
ஓய்
கண்ணம்மா.
அம்மா ராணி அம்மா.
ஐயோ இந்த தாயை விட்டு அடியே திருந்தானம்மா.
ஐயோ பாவம் பாவம் பாவம்.
கண்ணம்மா அம்மா நான் யாருக்கு தான்
அம்மா ராணி அம்மா, என்னம்மா ஆனது?
ஐயோ நான் ஒரு தீங்கு செய்தேன்
அப்படியா?
கண்ணம்மா.
அம்மா ராணி அம்மா,
அம்மா இந்த சண்டாளிக்கு தான் விதியாச்சோ கண்ணம்மா
அம்மா என்னம்மா ஆனது?
கண்ணம்மா.
ஏம்மா
யாருக்கு என்ன பாவம் செய்தேன், யாருக்கு என்ன தீங்கு செய்து அழகாக ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்து அம்மா இந்த தாயை விட்டு பிரிந்தாளே கண்ணம்மா.
ஓய் ஆமா ஏம்மா ஐயோ பாவம் பாவம். எப்படி அம்மா?
அம்மா
ஓய்
அதாவது தாய்க்கு தன்னோட உயிரையே மறைத்தான்.
ஆ ஆமா.
இந்த அம்மாக்காக அவனோட வாழ்க்கையே முடித்தான்.
ஆ சரி, அவன் போனா போட்டு நம்ம வேற போகணும்.
அடியே இருந்தாலும் எங்க என்னோட மகன் மாண்டு மடிந்து விட்டான்.
ஓய் சரி, இருந்துட்டாலும் ஆ
அப்படி இருந்தாலும் எங்க நாகலோகத்தில நாங்கள் சீரோடு சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஹலோ,
வாழ்ந்து வருகிறீங்க.
அம்மம்மா இருந்தாலும்
ஏம்மா ஆ
இப்பதான் வந்துட்டியா?
என்னை தேடி எவராவது வந்தால் என்னிடம் அறுக்க செய்.
வந்தால் அப்படியே ஆகட்டுமா? அரண்மனையிலே அம்மன் இருக்கு.
இதெல்லாம் இந்நேரத்துக்கு அஞ்சு மணிக்கே போற அப்படியா? இதுல போனா விழுந்து கண்டிப்பா.